Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சில தகவல்களை சொல்லணும். இந்த ராசிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ராசிகளின் தன்மைகளை வைத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்போ பஞ்சபூதங்களை வைத்து நம்ம சில கண்டுபிடிக்க முடியும். அதே போல் இந்த ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசின்னு இருக்கு. அப்போ சரராசின்னு பார்த்தீங்கன்னா நாலு ராசி வரும். ஸ்திர ராசின்னு பார்த்தீங்கன்னா நாலு ராசி வரும். உபய ராசின்னு பார்த்தீங்கன்னா நாலு ராசி வரும். சரி, இந்த சரத்துக்கு என்ன தன்மை, ஸ்திரத்துக்கு என்ன தன்மை, உபயத்திற்கு என்ன தன்மை, இதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப புரிந்து கொள்ளுகின்ற போது சரம் என்பது நிலையற்ற தன்மை. அது நிலையே இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும், ஏங்கிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும், ஏங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல நிறுத்த முடியாது. அப்போ அவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சரராசியில் பிறந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த நாலு ராசியில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதிசயமா இந்த ஊர்ல ஒரு சொத்து இருக்கும், அந்த ஊர்ல ஒரு சொத்து இருக்கும், அங்க ஒரு வீடு இருக்கும், இங்க ஒரு வீடு இருக்கும். இவங்க எங்கேயும் போய் போச்சுக்குவாங்க. யாரு? இந்த சரராசிக்காரங்க எங்கேயும் போய் போச்சுக்குவாங்க. நிலையான விஷயம்லாம் கிடையாது. இதை விட ஒரு பெஸ்ட் கிடைக்குதா அங்க போகலாம், இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு வருதா அங்க போகலாம். அப்போ இந்த வாய்ப்புகளை தேடி ஏங்கிக் கொண்டே இருப்பவர்கள், ஓடிக்கொண்டே இருப்பவர்கள் சரராசியில் பிறந்தவர்கள். இந்த ஸ்திர ராசின்னு பாருங்க, உறுதியா சொல்லலாங்க, ஸ்திர ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சொந்த ஊரில் இடம் வாங்கலாம், சொந்த ஊரில் வீடு கட்டலாம், சொந்த ஊரில் வாழலாம். இப்படி எங்க தான் போனாலும் சரி, வேலைக்காக எந்த ஊருக்கு போனாலும் சரி, எங்க வந்து சேர்ந்தாகணும்னா பிறந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாகணும். அதுதான் ஸ்திரத்துடைய நிலையான தன்மை, ஸ்திரத்தன்மை, ஒரே நிலைப்பாடு. சுருக்கமா சொல்ல போனா இவங்கெல்லாம் அசைக்கலாம் முடியாது. ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்கன்னா உட்காந்துட்டு தான், புரியுங்களா? பிறந்த ஊர் என்பது, பிறந்த பகுதி என்பது இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அந்த ஸ்திர ராசி யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா rishabam, சிம்மம், விருட்சிகம், கும்பம். இந்த நாலு ராசியில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வேலைக்காக, உழைப்பிற்காக, வருமானத்திற்காக, வாய்ப்பிற்காக எங்க போனாலும் சரி சொந்த ஊர்ல ஒரு சென்டாவது இடம் இருக்கும். கடைசி காலத்துல எங்க போய் கழிக்க ஆசைப்படுவாங்கன்னா சொந்த ஊர்ல போய் இருக்க தான் ஆசைப்படுவாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தா உபய ராசி.
உபயராசின்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட உறுதியான நிலைப்பாடெல்லாம் இருக்காதுங்க. உபயராசிக்காரங்க பல பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு அங்கேயும் இடம் இருக்கும், இங்கேயும் இடம் இருக்கும், அங்கேயும் வாழ்க்கை இருக்கும், இங்கேயும் வாழ்க்கை இருக்கும். இவர்களை கடலில் தூக்கி போட்டால் கூட நீந்திக்கிட்டு வெளியே வந்துடுவாங்க, ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வெளியே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு உபயராசி பிறந்தவர்கள் மாற்றத்தை நோக்கி நடை போடக்கூடியவர்கள். எப்படி அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், இந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் உபயராசி. இந்த உபயராசி என்னென்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த பன்னிரெண்டு ராசியில் பார்த்தீங்கன்னா நாலு மூலையில் இருக்கிற நாலு ராசியும் உபயராசி. இப்போ இவர்கள் கொஞ்சம் பலமானவங்களாக இருப்பாங்க. சரத்தோட ஸ்திரத்தோட இந்த உபயராசிக்காரங்க பார்ப்பாங்க, பெருசாக எல்லாத்துலேயும் சாதிப்பாங்க. இப்போ இந்த நாலு ராசினருக்கு யோகம் உண்டு. இந்த நாலு ராசினரும் இல்லை இந்த நாலு லக்கினத்தில் பிறந்தவர்களும், இங்கே சுருக்கமாக சொல்றேன், நாலு லக்கினத்தில் பிறந்தவர்களும் எங்கே எச்சரிக்கையாக இருக்குன்னா முதல் சுருக்கமாக சொல்லிட்டு வர, சரமான மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகஸ்தானமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அப்ப இரண்டாம் இடம் ஏழாம் இடம் ஆகும்போது அது சுக்கிரனுடைய வீடு. இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை வருகின்ற போது சிக்கல்கள், சங்கடங்கள், பாதகமான நிலை, இல்லை கண்டம் போல ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து பதினொன்றாம் இடமான சனி, சனி திசை வருகின்ற போது பாதகம் நிச்சயமாக ஏற்படும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்து கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் அதே தான், அந்த இரண்டாம் இடம் ஏழாம் இடம். கடகத்திற்கு இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா புதன், ஏழாம் இடம் சனி. புதன் திசை வருகின்ற போதும் சனி திசை வருகின்ற போதும் கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பதினொன்றாம் இடமான சுக்கிரன் ரிஷபராசி, அங்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிர திசையிலும் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் கடகத்தில் பிறந்தவர்கள். அடுத்து துலாம் ராசின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகஸ்தானம். இரண்டாம் இடம் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கமான இடம், ஏழாம் இடம் என்பதும் அவர் செவ்வாயுடைய வீடு தான். அப்போ செவ்வாய் என்பது மாரகத்தை ஏற்படுத்திடக்கூடியவர்கள், மாரகத்திற்கு நிகரான கண்டத்தையும் வழங்கிடக்கூடியவர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் சிம்மம், சூரிய திசை. அப்போ செவ்வாய் திசையில் வருகின்ற போது மாரகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, சூரிய திசை வருகின்ற போது பாதகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. யாருக்கு? துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்து மகர லக்னங்க. இந்த மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து சனி, ஏழாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன்.
மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன். சனி திசை வருகின்ற போது, சந்திர திசை வருகின்ற போது உங்கள் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அடுத்து செவ்வாய் திசை வருகின்ற போது பாதகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சரராசினருக்குரிய பலன்கள் இது. அதே போல சிரராசிற்கு பாருங்க, அவர்களுக்கு பொதுவா சொல்லணும்னா மூன்றாம் இடமும் எட்டாம் இடமும் மாரகஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியுடைய திசை வருகின்ற போது, எட்டாம் இடத்து அதிபதி திசை வருகின்ற போது மாரகத்திற்கு நிகரான கண்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒன்பதாம் இடத்து அதிபதியுடைய திசை வருகின்ற போது பாதக பலன்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டிய நிலை வரும். சரி, இந்த சிரராசியில் பிறந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியர்கள். இந்த ரிஷபராசினருக்கு மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா கடகம், எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா தனுசு. அப்போ எட்டாம் இடம் தனுசு குரு ராசி, குரு திசை, சந்திர திசை. இந்த இரண்டு திசைகளும் சந்திர திசையும் குரு திசையும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். எட்டாம் இடமான குரு திசையில் எச்சரிக்கையாக இருக்கணும், புரியுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், அது பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தின் அதிபதி சனி. சனி திசை வருகின்ற போது பாதக பலன்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. கொஞ்சம் ரிஷபராசினர்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து சிம்ம ராசின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் அவர்களுக்கு துலாம். துலாம் இடத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். எட்டாம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. சுக்கிரனும் குருவும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு துலாமுடைய சுக்கிரனுடைய திசாபுத்தி நடைபெறுகின்ற போது, குரு திசை நடைபெறுகின்ற போது கண்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய். செவ்வாய் திசை வருகின்ற போது பாதகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா விருட்சிக ராசி. இந்த விருட்சிக ராசிக்கு மூன்றாம் இடம்னு பார்த்தீங்கன்னா மகரம், எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுனம். அப்போ மகரத்தினுடைய அதிபதி சனி, மிதுனத்தின் அதிபதி புதன். இந்த விருட்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி திசை வருகின்ற போது, புதன் திசை வருகின்ற போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் உடல் நலனில். அடுத்து ஒன்பதாம் இடம் பார்க்கின்ற போது கடகம். அந்த சந்திர திசை வருகின்ற போது பாதகமான பலன்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதையெல்லாம் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கம் போல உங்களுக்கு மூன்றாம் இடம் செவ்வாயுடைய ஆதிக்கமுடைய மேஷம். அப்ப செவ்வாய் திசை வருகின்ற போது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புண்டு, கண்டங்கள் உண்டாக வாய்ப்புண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்று பார்க்கின்ற போது கன்னி, புதன் திசை. அப்ப செவ்வாய் திசையும் புதன் திசையும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மாரகத்தை ஏற்படுத்தலாம்.
அடுத்து ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா துலாம். துலாத்துடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிர திசையில் பாதக பலன்கள் ஏற்படும். இதை நீங்க கவனமா மனசுல வச்சுக்கணும். அந்த திசை வருகின்ற போது அதற்குரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செலுத்தி வருவதன் வழியாக, புரியுங்களா, உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி போகும். சரி, அடுத்து உபய ராசி, உபய lagginam. இப்போ உபய lagginam என்று பார்க்கின்ற போது ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் மாரகஸ்தானமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அது ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. மாரகாதிபதியும் ஏழாம் இடம் தான், பாதகஸ்தானமும் ஏழாம் இடம் தான். அப்போ உபய lagginam பார்க்கும்போது மிதுனம், மிதுனத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லுகின்ற போது குரு, பதினொன்றாம் இடம் என்று சொல்லுகின்ற போது செவ்வாய். அப்போ குரு திசையோ செவ்வாய் திசையோ மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற போது கண்டங்கள் பாதகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்து கன்னி என்று பார்க்கின்ற போது ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா குருவுடைய மீனம், பதினொன்றாம் இடம் என்று பார்க்கின்ற போது கடகம் சந்திரன். அப்போ குரு திசையோ சந்திர திசையோ வருகின்ற போது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டங்களோ பாதகங்களோ ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்து தனுசு. தனுசுக்கு ஏழாம் இடம் மிதுனம், அதன் அதிபதி புதன். பதினொன்றாம் இடம் என்று பார்க்கின்ற போது துலாம், துலாத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிர திசையோ புதன் திசையோ வருகின்ற போது பாதகமோ கண்டமோ ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் மீன ராசி. மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னியுடைய அதிபதி புதன். புதன் திசை வருகின்ற போது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம், அது சனி திசை. சனி திசை வருகின்ற போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக இதுதான் உங்களுக்கு சூட்சமம். சர லக்னமான மேஷம் கடகம் துலாம் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் மாரகத்தை வழங்கிடக்கூடியவர்கள். பதினொன்றாம் இடத்து அதிபதி பாதகத்தை ஏற்படுத்திடக்கூடியவர். ஸ்திர லக்னமான rishabam சிம்மம் விருட்சிகம் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியும் மாரகத்தை ஏற்படுத்திடக்கூடியவர்கள். ஒன்பதாம் இடத்து அதிபதி பாதகத்தை வழங்கிடக்கூடியவர். உபய லக்கினமான மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் பதினொன்றாம் இடத்து அதிபதியும் மாரகத்தை ஏற்படுத்திடக்கூடியவர்கள். ஏழாம் இடத்து அதிபதியை பாதகத்தை ஏற்படுத்திடக்கூடியவர். இந்த நிலைப்பாட்டினை உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொண்டு எந்த திசை நடக்கின்றதோ அந்த திசை நாதனுக்குரிய ஆலயங்களுக்கு சென்று பரிகாரம் செய்து வருவதன் வழியாக கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும், நோய் நொடிகளிலிருந்து தப்பிக்க முடியும், விபத்திலிருந்து தப்பிக்க முடியும். இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான் இது. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.